Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வராஜில் 744 FE model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2016 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டி குறைந்த மணி நேரம் தான் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பேக் டயர் வந்து ஃபுல் பட்டன் வந்து இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 70% கண்டிஷன் வந்து இருக்கும். வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் அந்த வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸ்வராஜில் 744 FE model வண்டி 2016 மாடல் வண்டிங்க. வண்டி இருக்கிற இடம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் 744 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.